Ariyalur மாவட்டம் செந்துறையில இருக்கிற அந்த சிறுத்தையை பத்தின வதந்தி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. Ariyalur மாவட்டம் வாரணவாசியில இரட்டை சிறுத்தை இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ போலியானது. இதை பரப்புனவங்க மேல நடவடிக்கை எடுக்க கோரி வனத்துறை சார்பாக காவல் நிலையத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இன்னமும் கூட வனத்துறையால உறுதியா சொல்ல முடியாத விஷயம், மயிலாடுதுறை மற்றும் செந்துறையில பார்த்த இரண்டுமே ஒரே சிறுத்தையா இல்ல வெவ்வேறா அப்படிங்கிறத. காரணம், இந்த சிறுத்தைகளை பற்றின தெளிவான இமேஜஸ் எதுவுமே கிடைக்கல. ஒருவேளை ரெண்டும் ஒரே சிறுத்தையா இருந்திருந்தால் அது இப்போ நீங்க படத்துல பாத்துக்கிட்டு இருக்க இந்த வழித்தடத்தை தான் ஃபாலோ பண்ணி வந்திருக்கணும். கடந்த இரண்டு நாட்களா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே போல தெர்மல் ட்ரோன் மூலியமாவும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுலையுமே சிறுத்தையோட நடமாட்டம் சிக்கல. இதனால சிறுத்தை பெரம்பலூர் மாவட்டத்தை நோக்கி இடம்பெயர்ந்திருக்குமா அப்படின்ற சந்தேகம் வனத்துறையிட்ட இருக்கு. சிறுத்தை தற்போது சேலம், திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு இடைப்பட்ட பகுதியில இருக்கிற பச்சை மலையை நோக்கி நகரலாம் அப்படின்னு வனத்துறை யூகிக்கிறாங்க. இந்த சிறுத்தையை பத்தி நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டியது, இது கூண்டுகள்ல வச்ச எந்த இரையுமே சாப்பிடல. இந்த சிறுத்தைக்கு கூண்டுகளை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். இதனால இந்த கூண்டுகள் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீர்நிலைகள் வழியாவே இதோட பயணத்தை தொடருது.